ஏழாம் வகுப்பு ஃபஸ்ட் செமஸ்டரில் இலைகளின் மாற்றுருக்கள், இலைகளின் மாற்றுருக்கள், லீஃப் மாடிஃபிகேஷன் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இலை என்னவாலாம் மாறி இருக்கு அப்படின்னு சர்ச் பண்ணிங்கன்னா முட்களாக மாறியிருக்கு, ஸ்பைக் இல்லை. எடுத்துக்காட்டாக கள்ளி வகைகள். இப்போ கள்ளி வகைகள் அப்படின்னு பார்க்கும்போது தான் இது மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டோம். இது மாதிரி கள்ளி வகை இருக்கும், முட்கள் எல்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்துருக்கோம். அந்த முட்கள் தான் யார் சார்னா இலை. அடுத்து பற்று கம்பிகள். பற்று கம்பிகள். இப்போ நீங்கள் பற்று கம்பிகள் அப்படின்னு பார்க்கும்போது குளோரியோசா சூப்பர்பா, செங்காந்தல், செங்காந்தல், செங்காந்தலினுடைய தாவரவியல் பெயர் குளோரியோசா சூப்பர்பா, சூப்பர்பா, குளோரியோசா சூப்பர்பா என்பது செங்காந்தலுடைய தாவரவியல் பெயர். அதுக்கடுத்தது பட்டாணி, பைசம் சட்டைவம். பைசம் சட்டைவம். பட்டாணியில் மரபு ஆய்வை செஞ்சது யாருன்னு சொல்ல முடியுமா? பைசம் சட்டைவத்தில் மரபியல் ஆய்வு செஞ்சது யாருன்னு சொல்ல முடியுமா? யாரு சார்னா கிரிகர் ஜோகன் மெண்டல். மென்டல் இல்லை, மெண்டல் இல்லை. இவருடைய கண்டுபிடிப்புக்கு பின்புதான் உயிரினங்கள் இறைவனால் படைக்கப்பட்டது என்பது தவறு என்பதை ஒரு பாதிரியாராக இருந்து அன்றைய காலகட்டத்தில் இதெல்லாம் சொல்கிறதுன்றது சாத்தியமே இல்லை. மதத்தின் மீது அதீத நம்பிக்கை கொண்டிருந்த காலகட்டங்கள். அப்பொழுது தன்னுடைய அறிவியல் ஆய்வால் இது இனச்செல்கள் மூலமாகவோ அல்லது உடல செல்களின் மூலமாகவோ சேய்கள் உருவாகிறது என்பதை மிக தத்ரூபமாக தன்னுடைய ஆய்வை மெய்ப்பிச்சார். அதனால் ஆசிரியர்களே, இந்த இடத்துல பைசம் சட்டைவம் என்பது பட்டாணியின் உயிரியல் சாரி தாவரவியல் பெயர். சில பேருக்கு தோணும், சார் நிறைய தாவரம் இருக்குது, அவ்வளோவும் நான் தாவரவியல் பெயர் தெரிஞ்சுக்கணுமா? அது நீங்கள் அவ்வளோவும் மெமரி பண்ண தேவையில்ல சார். இங்கே எங்கெல்லாம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கோ அது மட்டும்தான் நீங்கள் பார்க்கணும், சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் மெமரி கூட பண்ண வேண்டாம். அங்கே அப்ஜெக்டிவ் டைப்பில் தான் கேட்குறாங்க. பட்டாணினா பைசம் சட்டைவம் அப்படின்றத நினைவுக்கு வந்தால் போதுமானது. செங்காந்தல் அப்படின்னா குளோரியோசா சூப்பர்பா, சூப்பர்பா அப்படின்னு நினைவுக்கு வந்தால் போதுமானது. அதற்கு அடுத்ததாக இலை தொழில் கமா இலை காம்பு அல்லது பில்லோடு. இலையினுடைய அடுத்து மாற்றூராக இலை தொழில், இலை காம்பு அல்லது பில்லோடு. இது அகேஷியா ஆரிகுலிபார்மிஸ். அகேஷியா, அகேஷியா என்ற தாவரத்தில் பொதுவான பெயர் அகேஷியான்னு சொல்லுவோம். அது தாவரியல் பெயரில் தான் பேரினத்தில் அகேஷியாவும் சிற்றினத்தில் ஆரிகுலி பார்மிஸ் என்றும், இது இலைக்காம்பு அகன்று காணப்படுது. இலை காம்பு இதுதான் தண்டுன்னு எடுத்துக்கிட்டோம்னா, இது இலை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இந்த இலையில் இதுதான் காம்பு. இந்த காம்பு பகுதி சற்று அகன்று இருக்கும் சார். இல்லை இது மாதிரி இருக்கும். இது மாதிரி அகன்ற பகுதி இருக்கும். இந்த அகன்ற பகுதியை நாம் இலைக்காம்பு என்று அழைக்கிறோம். லீஃப் நோடு, இலைக்காம்பு. அதுக்கு அடுத்ததாக இலை போன்ற ஒரு அமைப்பு. இலைக்காம்பு வந்து இலை போன்ற ஒரு அமைப்பாகவே மாறி இருக்கும். இது எந்த தாவரத்தில் பார்க்குறோம் அப்படின்னா அகேஷியாவில் பார்க்குறோம். அதுக்கு அடுத்தது கொல்லிகள். அடுத்து இலையில் கொல்லிகள். நைட்ரஜன் ஊட்டச்சத்து இல்லாத இடத்தில், நைட்ரஜன் ஊட்டச்சத்து இல்லாத இடத்தில் வாழும் தாவரங்கள் அவற்றை பெறுவதற்கேற்ப தம்மை மாற்றிக்கொள்கின்றன. ஏன்னா தாவரங்களுக்கு அதிகபட்சமான ஊட்டச்சத்து யாருன்னா நைட்ரஜன் தான். இல்லை, மிகவும் பெரு ஊட்டச்சத்தே நைட்ரஜன் தான். வளிமண்டலத்தில் அதிக அளவு கேஸ் எது இருக்குன்னா நைட்ரஜன் கேஸ் தான் இருக்குது. ஆனால் எந்த தாவரத்தாலையும் நேரடியாக நைட்ரஜனை எடுத்துக்கொள்ள இயலாது. அப்போ இந்த தாவரங்கள் இந்த நைட்ரஜனை எப்படி தான் சார் எடுத்துக்கும் அப்படின்னா, வேர் முண்டுகளில், வேர்களில் சிம்பயாட்டிக் பாக்டீரியா அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா பகிர்ந்து வாழும் வாழ்க்கையை மேற்கொள்ளக்கூடிய ரைசோபியம், அசிடோபாக்டரு இப்படி சொல்லக்கூடிய பாக்டீரியாக்கள் என்ன பண்ணுதுன்னா நைட்ரஜனை வந்து நிலைநிறுத்துகிறது. அதுக்கடுத்தது இந்த இடி மின்னல் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. Lightning and thunder. மழை காலங்களில் அதிகளவு இடி இடிக்குது அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். மின்னல் வெட்டுதுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இதெல்லாம் என்னத்துக்குன்னு பல பேருக்கு தோணிருக்கலாம். மிக முக்கியமானது சார். வளிமண்டல நைட்ரஜனை இயற்பியல் காரணியின் மூலமாக மண்ணுக்கு நிலைநிறுத்துவது யார் என்றால் இந்த இடி மின்னல் தான் சார். சரிங்களா? அதனால் இந்த இடத்துல நைட்ரஜன் எவ்வளோ முக்கியம்னு பார்த்துட்டோம். இந்த கேள்வி டெட்டில் ஏற்கனவே கேட்டிருந்தாங்க சார். எப்படி கேட்டிருந்தாங்கன்னா, பூச்சி உண்ணும் தாவரத்தின் பெயர் என்னன்னு கேட்டிருந்தாங்க. நெப்பந்தஸ், குடுவை தாவரம் அப்படின்னு சொல்லுவோம். நெப்பந்தஸ் அல்லது குடுவை தாவரம் அப்படின்னு சொல்லுவோம். தாவரத்தின் இலைகள் குடுவைகளாக மாறி, இப்போ தாவரத்தின் இது மாதிரி இருக்கும் சார் குடுவையா. இது யார் சார்னாக்கா இலை தான் சார் இது. இது மாதிரி இருக்கும் குடுவை. சரிங்களா? அதை நான் படம் போட்டிருக்கேன்னா இது மாதிரி தான் இருக்கும். இது குடுவை, குடுவை தாவரம் அப்படின்னு சொல்லுவோம்.
பூச்சிகளையும் சிறு விலங்குகளையும் கவர்ந்து இழுக்கும். கவர்ந்து இழுத்த பிறகு நம்ம நினைப்போம் தாவரங்கள் அத்தனையும் சைவம் அப்படின்னு. ஆனால் அசைவமும் உண்டு இல்லை? அதுக்கு எடுத்துக்காட்டு தான் நெப்பந்தஸ் இருக்கிறது. அதனால் ஆசிரியர்களே, இந்த இடத்துல நைட்ரஜன் ஊட்டச்சத்து இல்லாத இடத்தில் வாழும் தாவரம் அவற்றை பெறுவதற்காக தம்மை மாற்றி அமைத்திருக்கிறது. எடுத்துக்காட்டு யாரு சார்னா நெப்பந்தஸ் அல்லது குடுவை தாவரம் என்று அழைப்போம். இது ஏன் பூச்சிகளை உண்கின்றன அப்படின்னா, பூச்சிகளில் இருக்கக்கூடிய நைட்ரஜனை இந்த தாவர வளர்ச்சிக்கு எடுத்துக்கொள்கிறது. சிறிய விலங்குகளை ஏன் உண்கின்றன அப்படின்னா நைட்ரஜன் பற்றாக்குறை. அப்போ அந்த பற்றாக்குறையை சரி செய்து கொள்வதற்காக இந்த செயல்பாடை செய்கின்றன. அதனால் ஆசிரியர்களே முழுவதுமாக பார்த்துட்டோம்.